அன்பு Dream Chennai நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜா. நேயர்களே, பூஞ்சேரி தொடு இந்த ஊர் வந்து அத்திப்பேட்டு, அதாவது சிட்டிசன் படத்தில் அத்திப்பேட்டை காணும் அப்படின்ற மாதிரி பூஞ்சேரி தோடு வந்து காணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வயநாட்டில் இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில். இது சம்மந்தமாக நம்ம விரிவாக வீடியோவில் பார்ப்போம் வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே. நமது அண்டை மாநிலமான கேரளா மாநிலத்தின் வயநாடு டிஸ்ட்ரிக்டில் வந்து முண்டகை கிராமம், இது போன்ற பூஞ்சேரி தொடு, இது போன்ற கிராமங்கள் வந்து உருக்குலைந்து போயிருக்குது. கடவுள் வந்து பாருங்கள், ராத்திரி எல்லாம் தூங்கும்போது யாருக்குமே எதுவுமே தெரியக்கூடாது அப்படின்ட்டு அத்தனை மக்களையும் வந்து அந்த இடத்துல வந்து வாஷ் அவுட் பண்ணியிருக்கு. இதில் கடவுள் செய்த தவறா, மக்கள் செய்த தவறா அப்படின்றத நம்ம விரிவாக பார்ப்போம் வாங்க. அதாவது முன்னாடியே வந்து மத்திய அரசு வந்து வச்சிருந்ததாக திரு அமித்ஷா அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. மழை வரும், நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் கருமேகங்கள் சூழ்ந்து கிட்டத்தட்ட 36 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்குதுன்னும் போது எப்படி அது வந்து அந்த மழை வந்து தாக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு வல்லுநர்கள் வந்து சொல்கிறாங்க. எதனால் வந்து நிலச்சரிவு ஏற்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா அது பூரா செம்மண் பூமின்றதுனால அதில் நீர் ஊற்றுகள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீர் ஊற்றுகள் நிரம்பும் போது மலை இப்படி அடுக்காக ஹைட்டாக இருக்கும்போது நடுவில் நீர் ஊற்று வந்து நிறைஞ்சி கொஞ்சம் வெளியே வரும்போது என்ன ஆகிடும்னா அந்த சரிவு ஏற்படும். இதுதான் வந்து எல்லாமே வந்து கிராமத்துக்குள்ளே வந்ததாக உதாரணமாக அவங்க சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அது போக முண்டகை பக்கத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் உங்களுக்கு பூஞ்சேரி தோடு அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கிராமம் இருந்திருக்குது. அது மாதிரி நிறைய கிராமங்கள் வந்து கேரளாவில் நானும் பார்த்துருக்கேன். ஏன்னா நான் ஐயப்ப சாமி மலைக்கு போகும்போது அங்கங்கே பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே பள்ளமாக இருக்கும், அதில் ஒரு வீடு இருக்கும், அதுக்குள்ளே ஒரு வீடு இருக்கும். இந்த மாதிரி கிராமங்களில் வந்து நிலச்சரிவு ஏற்படும் போது என்ன ஆகும், மொத்தமாக கீழே தான் வரும். ஒன்றுமே அங்கே பேலன்ஸ் இருக்காது, ஒன்றுமே இருக்காது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயநாட்டில் அந்த காலத்தில் வந்து வெள்ளைக்காரன் என்ன பண்ணியிருக்கான், உங்களுக்கு வந்து டீ எஸ்டேட்டு இந்த மாதிரி தான் வச்சுட்டு இருந்திருக்கிறான். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வயநாட்டில் வந்து மக்கள் வந்து டூரிஸ்ட் அதிகமாக வர்றதுனால என்ன ஹோட்டல்ஸு, வீடுங்க, அது இது அவங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து இடங்கள் வந்து குடஞ்சி வீடுங்க ஹோட்டலுங்க வந்து கட்டியிருக்கிறதுனாலையும் அதையும் கொஞ்சம் பாதிப்புன்னு சொல்கிறாங்க. அது போக மரங்கள் எல்லாம் வந்து நிறைய மரங்கள் வந்து வெட்டப்பட்டதுனாலையும் அந்த ஊரை வந்து காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்கிறாங்க.
மலை ரயிலெலாம் போகும்போது முன்னாடி வந்து சரிஞ்சிருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி இது வந்து பெரிய பெரிய மலைகள் வந்து அந்த ஊர் மேலே சரிஞ்சதுனால தான் உங்களுக்கு வந்து ஊர் மக்களே காணாமல் போயிருக்காங்க, அந்த ஊரே காணாமல் போயிருக்கு. பணியினர்கள் அத்தனை பேருமே அங்கே போய் முகாமிட்டு அந்த மக்களுக்கு என்னென்ன தேவை, எப்படி இருக்காங்க, யார் உயிரோடு இருக்காங்க, நிறைய பேர் வந்து மண்ணில் புதையுண்டா இருக்காங்க, அவங்களெல்லாம் வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அது போக நம்முடைய இராணுவம் 20 மணி நேரத்தில் வந்து பிரிட்ஜு போட்டிருக்கு. அதில் மக்கள் வந்து ஆம்புலன்ஸு, பொக்கலைன்னு இது போன்ற எல்லாம் போயிட்டுருக்குறாங்க. நிவாரணங்கள் வந்து மிக வேகமாக நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி தமிழக அரசு கூட வந்து உங்களுக்கு வந்து நிவாரண முகாம் வந்து அமைச்சிருக்கிறாங்க. அதில் வந்து ஃபோன் நம்பர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க தெரியப்படுத்தலான்ட்டு. நிறைய தமிழ் மக்கள், கன்னடா மக்கள், சுற்றி இருக்கிற ஆந்திரா, கர்நாடகா எல்லா மக்களும், ஹிந்திக்காரங்க நிறைய பேர் அதில் வந்து பாதிப்பேர். ஏன்னா நிறைய மக்கள் வந்து அங்கே வேலை செய்கிறாங்க. ஹிந்திக்கார மக்கள் வந்து அவங்க ஆற்றங்கரை ஓரங்களில் சின்ன சின்ன வீடுங்களெல்லாம் தங்கி இருந்திருக்காங்க. இது மாதிரி நிறைய மக்கள் வந்து காணா போயிருக்கிறாங்க. ஆனால் செத்தது பார்த்திங்கன்னா ஒரு 300 பேருக்கு மேலே வந்து இது வரைக்கும் கணக்கு வந்திருக்குது. இன்னும் எத்தனை பேர் செத்தாங்கன்றது தெரியாது நம்மளுக்கு. எனிவே இது வந்து சனி ஞாயிறு இந்த மாதிரி நேரங்களாக இருந்தால் நிறைய உயிர்கள் பாதிக்கும். ஏன்னா நிறைய டூரிஸ்ட் வந்து நிறைய மக்கள் வந்து அங்கே தங்குறாங்கன்னா அங்கே ஐடியில் ஒர்க் பண்ணுற அத்தனை மக்களும் அங்கே வந்து தங்கிட்டு போகிறது வழக்கம். இப்போ ஏலகிரியில் எப்படி மக்கள் போயிட்டு வந்துட்டுருக்காங்க, அது மாதிரி வந்து அந்த ஊர்லேயும் நிறைய மக்கள் வந்து தங்குறாங்க. ஸோ இதுலேயும் ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த ஹோட்டல்ஸில் அதில் இதில் தங்கியிருந்திருப்பாங்க. நல்ல வேலை இந்த ஒர்க் டேஸ்ன்றதுனால நிறைய உயிர்கள் நம்மளுக்கு வந்து காப்பாற்றப்பட்டது அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். எனிவே இதெல்லாம் எதுக்காக வருது அப்படின்னு சொன்னால் நம்மளை எச்சரிக்கிறதுக்காக தான் வந்து கடவுள் வந்து இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள் வந்து ஏற்படுத்தியிருக்கிறாரு. நிறைய கேதார்நாத், பத்ரிநாத் இதிலெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதில் 5000, 6000, 7000 பேருக்கு மேலே செத்து தான் வந்து தகவல் வருது. இருந்தாலும் நம்ம அண்டை மாநிலமான பக்கத்தில் இந்த மாதிரி நடக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனிவே நேயர்களே, இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணுங்கள், அந்த கிராமத்தை வந்து உருவாக்கி கொடுங்க. தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுக்கு நான் சொல்லிக்கிறது அதான் ஒன்று. எனவே இது வந்து நெஞ்சை உலுக்குகின்ற ஒரு சம்பவம். இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடைபெறாமல் இருக்க நம்ம இறைவனை அனைவரையும் பிரார்த்திப்போம். அந்த பிள்ளை இழந்த, தாய் இழந்த, தகப்பன் இழந்த, அவன் குடும்பத்தை இழந்த அத்தனை நம்ம ஆழ்ந்த அனுதாபங்களை தெரியப்படுத்திப்போம். அதில் உயிர் விட்டவங்களுக்கு நம்ம ஒரு நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்துவோம் Dream Chennai பத்திரிகையின் சார்பாக. நன்றி நேயர்களே. இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை அமுக்குங்க. நன்றி, வணக்கம்.